ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் தாங்க. அச்சு அசலாக தங்கத்தில் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்னில் சுத்தமான ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது. இந்த சுத்தமான ஐம்பொன் மோதிரம் தாங்க இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிவ்அவே. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நம்ம சேனலுக்கு நல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிவ்அவே கிஃப்ட்டு வந்து சேரும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். சுத்தமான ஐம்பொன் டாலருங்க. ரொம்ப அழகான பேட்டர்னில் கஜலட்சுமி அம்மன் பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய பிக் சைஸ் டாலர், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ், தங்கத்தில் வைக்கிற அதே ஸ்டோன்ஸு. இந்த ஷைனிங்லாம் பாருங்கள், கோல்டில் இருக்க சேம் ஷைனிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. அம்மன் முகம் ரொம்ப நல்லா தெளிவாக தெரியுது. நல்ல ஒரு கஜலட்சுமி டாலர், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஹேங்கிங்கில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா செயின் வந்து ஹாட்டின் ஷேப்பில் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடுங்க. ஒரு ஃபுல் வியூ வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும் பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஜால்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல ஒரு கண்டிஷன்ஸில் இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸுங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் வரும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கொண்டு பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா மான்குட்டி டாலருங்க. ரொம்ப அழகான எல்லாமே அப்படியே ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அச்சு அசல் தங்கத்தில் இருக்க மாதிரியே பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா நல்ல கண்ணில் ஒத்திக்கலாம் மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. அந்த மான்குட்டி டாலர் மான் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அடியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ த்ரீ லைன்ஸில் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் தான் கவர் பண்ணியிருக்காங்க. அழகாக அந்த கண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. நேரில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக கீழே வந்து உங்களுக்கு ஒயிட் ட்ராப்ஸ் ஹேங்கிங்கில் உங்களுக்கு இருக்கும். செம்ம டாலருங்க இது. உங்களுக்கு வந்து சர்க்கிள் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நல்ல ஒரு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துருங்க. ரொம்ப அழகான ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா நீங்கள் ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல்ல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஹேண்ட்மேடுன்னு சொல்லுவாங்க. ஆச்சாரிங்க கையில் பண்ணுற மாதிரி அந்த ஃபினிஷிங்ஸ், இந்த அந்த ஸ்டோன்ஸு பதிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹேண்ட் ஒர்க்கு ப்ராடக்ட் மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்கத்துலேயுமே நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. தங்க நகையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங் செம்மையாக இருக்குங்க. இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் பதிச்சிருக்கிறதுலாம் நல்ல ஒரு மைன்யூட் கட்டிங்கோட சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம் இதுக்குமே. ரொம்ப நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு டாலர் செயின் சொல்ல ரொம்ப அழகாக இருக்குது. பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. ஹேங்கிங்கில் சூப்பராக ஒயிட் ஸ்டோன்ஸும் உங்களுக்கு வரும். செம்மையாக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். சேம் உங்களுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஆயிரத்தி முந்நூறுபாங்க. நம்மலாம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அக்கேஷன்ஸ் தான் போட போகிறோம். கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் தான் நீங்கள் வியர் பண்ண போகிறீங்க. நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. ஃபைவ் டு டென் இயர்ஸ் நீங்கள் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா நல்ல லைஃப் லாங் நீங்கள் வச்சு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட். தங்கத்துக்கு ஈக்குவலான ஒரு நிகரானதுன்னு சொல்லலாம். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம லோட்டஸ் டாலர். இதுவுமே சர்க்கிள் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். எட்ஜஸ் எல்லாம் கட்டிங்ஸ்லாம் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. சர்க்கிள் பேட்டர்ன் செவன் ஃபிஃப்டி வருங்க. எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. செம்ம க்யூட்டான கலெக்ஷனுங்க. டாலர் வந்து நல்ல ஒரு அழுத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ நம்ம தங்க நகை எடுக்கும்போதே அழுத்தமாக நல்ல கெட்டியான நகைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ், ஸ்மால் சைஸுன்னு சொல்ல மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அழுத்தமான ஒரு டாலர். இந்த ஹேங்கிங்கில் இந்த அரும்பு இருக்கிறதாங்க இந்த டாலருக்கே அழகு. ரொம்ப அழகாக இருக்குது. அம்மன் முகம்லாம் நல்ல ஒரு தெளிவாக நல்ல ஒரு கட்டிங்ஸோட செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சர்க்கிள் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். சர்க்கிள் பேட்டர்னில் பேட்டர்ன் புதுசு தாங்க இந்த செயின் கலெக்ஷனுமே. உங்களுக்கு இது கேரண்டியில் வந்துடும். நம்ம எப்பயுமே ஐம்பொன்னில் கேரண்டியில் போடுவோம்ல, அந்த செயின் தான். உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. அழகாக ஒரு சாரீ கட்டி இந்த நெக்கில் போடும்போது சூப்பராக இருக்கும். சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும்போது. சாரீ கட்டி வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ஒரு கஜலக்ஷ்மி டாலர் தாங்க.
எல்லாமே ஒயிட் வித் ரூபியில் தான் உங்களுக்கு பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக நல்லா தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். பேக் சைடும் நல்லா இருக்குது. நல்ல மாடல் பார்த்திங்கன்னா செயினோட மாடல் வந்து ஓவல் ஷேப் மாடல், நல்ல கட்டிங்ஸோட செயின். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும் உங்களுக்கு அரௌண்ட். ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபைவ் டு டென் இயர்ஸ் பொருளுங்க. நல்லா வச்சு நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் டாலருங்க. செயினும் பார்த்திங்கன்னா கேரண்டி செயின். ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ராடக்ட்டு. எயிட் டபுள் நைன் வருங்க. எல்லாமே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். சுத்தமான ஐம்பொன் டாலர் வித் உங்களுக்கு செயின், கேரண்டி செயின் வரும். எயிட் டபுள் நைன் மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சிங்கிள் லூப் டாலரில் பார்க்கலாம். இப்போ பா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறதே பாக்ஸ் கட்டிங் செயின் தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம விநாயகர் டாலர் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டாக இருக்கார் பாருங்கள் பிள்ளையார். இந்த பிள்ளையார் வந்து கையில் ஃப்ளூட் வச்சுருக்கா மாதிரி இருக்காங்க. கிருஷ்ணர் தான் வச்சுருக்கணும்னு இல்லை போல இருக்குது. இப்போ பிள்ளையாரும் வச்சுருக்காரு. பாக்ஸ் கட்டிங் செயினுங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. ஆனால் அது சிங்கிள் லூப் டாலரில் செம்மையாக இருக்குது பேட்டர்ன். அழகாக இதெல்லாம் நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணலாம். கேரண்டி செயின்றதுனால கண்டிப்பாக கருக்க போகிறதில்ல உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி யூஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு செம்ம நீட்டாக இருக்குங்க. ஒரு சாரீ கட்டி போடும்போது வேறு லெவலில் இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. பாக்ஸ் கட்டிங் இந்த செயின் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சேம் அதே உங்களுக்கு ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். பிள்ளையார் நெக்ஸ்ட்டு முருகர் வராருங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஓம் டாலர் வேல் வச்சுருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன், பாக்ஸ் கட்டிங் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஓம் டாலர் பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸில் சேம் ஃபினிஷிங்ஸ் அதே மாதிரியாக இருக்குது. இப்போ நம்ம டாலர் தங்கத்தில் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து லோட்டஸ்லேயே இன்னொரு டாலர் செயின் வருதுங்க. இது செயின் வேறு மாதிரியாக இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை செயின். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பே ஒரு பேட்டர்ன் சொல்லலாம். ஓல்டு மாடல், ரொம்ப அழகாக இருக்கும். கோதுமைனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லாயிருக்கும். மீடியம் மீடியம் சைஸ் கோதுமை செயின் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க பேட்டர்ன். ரெண்டே ரெண்டு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் டபுள் நைன், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you supporting friends. நிறைய பேர் பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸ் கொடுக்குற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. மனமார்ந்த நன்றி. Thank you.